இன்றைக்கி காலையில் எழுந்து பார்க்க வேண்டிய ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் நேற்று நைட்டே கொஞ்சம் முடிச்சதுனால இன்றைக்கி ரிலாக்ஸாக தான் எழுந்திருந்தேன். எழுந்திருக்கும் போது நல்லாவே விடிஞ்சிருச்சு. பெருசாக எதுவும் ப்ரிப்பரேஷன் இல்லை. நேற்று நைட்டு வரும்போது கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன், அரைக்கீரை. அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு பெரிய வேலை. இதை முடிச்சிட்டோன்னா காலையில் சமைக்கிறது ஈஸி. வேஸ்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், செடிக்கு ஊற்றிடுவேன். அப்புறம் நை நேற்று வந்து தலைவர் வீட்டில் சாப்பிடல மதியம், அதனால் சாதம் நிறையா மீந்துடுச்சு. அது இன்றைக்கி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். புளி சாதமே கொடுத்தாலும் போர் அடிக்கும்ல, அதனால் பழைய சாதமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மாற்றி ஊற்றி வச்சுட்டோன்னா நல்லாயிருக்கும். மூ ஊற்றி மூடி எடுத்து வச்சுட்டேன். சாம்பாருமே மீந்துடுச்சு, அதையுமே சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி சின்ன பாப்பா தான் பூ பறிச்சிருந்தா, நேற்றுமே அவள் தான் பறிச்சிருந்தா. அவளுக்கும் இந்த வேலை பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். செடி அப்படியே காஞ்சிட்டு வருது, கொஞ்ச நாளில் அப்படியே சுத்தமாக முடிஞ்சிடும். ஒரு விஷயத்தில் நாங்கள் எல்லாமே ரொம்ப பிளஸ்டுன்னு நினைக்கிறேன். என்னென்னா எங்கள் ஏரியாவில் வந்து இந்த பசும்பால் கிடைக்கும். எனக்கு இந்த பசும்பாலில் டீ காஃபி குடித்தா தான் குடித்த மாதிரியே இருக்கும். பேக்கெட் பால் செட் ஆகாது, அதையெல்லாம் குடிக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். தயிரும் நேற்று வரைக்கும் ஊற்றி வச்சுருந்தேன், பழையதுக்கு ஆகும்னு எடுத்து வச்சுட்டேன். பூவுமே கம்மியாக தான் பூத்துருந்தது. அப்புறம் கீரையை நல்லா அலசி அது கூட மூணு தக்காளி பழம், அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். இது வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுன்னு இன்றைக்கி தான் சொல்லியிருந்தீங்க சுபா சிஸ்டர். கண்டிப்பாக இதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வைக்க மாட்டேன். வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி நான் வடகம் தாளித்து போடுவேன். வடகமும் காஞ்ச மிளகாவும் தாளிச்சிட்டு சட்டியில் கடையிறதுக்கெலாம் டைம் இல்லை, அதனால் ஜார்லேயே மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு கீரை கொஞ்சம் ஆறதுக்கப்புறம் போட்டு சும்மா ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கலாம். கல் உப்பு போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா மை மாதிரி ஆகிடும், அது நல்லா இருக்காது. அதனால் ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கலாம். அப்புறம் அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்குமே வடகம் தான் தாளித்தேன். பூண்டு வந்து முழுசாக போட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இல்லை நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்க்க மாட்டேன். இதை நல்லா வதக்கிட்டு நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கல் உப்பு இதுலேயும் மழைச்சாரல் மாதிரி தூவி தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டா கத்திரிக்காய் பொரியல் ரெடி. இந்த கீரை கடையில் கூட கத்திரிக்காய் பொரியல் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபேவரட் இது. நல்லா இந்த மாதிரி வத்தி வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இவங்களுக்கு சாப்பிட்றது கஷ்டன்றதுனால காலையிலே சாதமும் கீரையும் தான். சின்ன மேடம் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தாங்க, அதனால தான் டவலோடவே இருக்காங்க. அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இன்றைக்கி பூ வச்சுட்டேன். இன்றைக்கி டிசம்பர் கூட ஒரு சாமந்தி பூ வச்சேன். இந்த சாமந்தி பூ பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். என்னென்னா, நான் காலேஜ் முடிச்சுட்டு இங்கே பாண்டிச்சேரியில் ஏர்செல் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு IT company மாதிரி இருக்கும் ஈக்குவலண்ட்டாக, அங்கே தான் நான் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த பூவை நான் ஆஃபீஸ்க்கு வச்சுட்டு போகும்போது என் கூட இருக்கிறவங்க கேட்டாங்க, என்ன இந்த பூவெல்லாம் தலையில் வைக்கிறீங்கன்னு. ஆனால் நான் அதுக்கப்புறமும் வைப்பேன். ஆனால் வைக்கிறப்ப அந்த கொஷின் என் மைண்டுக்கு வரும், ஏன் வைக்கக்கூடாதா அப்படின்னு. அப்புறம் பசங்களுக்கு சாதம் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அவங்களுக்கு கத்திரிக்காயெலாம் ஆகாது, அதனால் பேட் வத்தல் வறுத்து வச்சுட்டேன். ஸ்நாக்ஸுக்கு பனங்கிழங்கும் திராட்சையும் வச்சுருந்தேன். எனக்கு வந்து ரெண்டு நாளாக வந்து ஒரு டப்பாவில் மட்டும்தான் சாதம் எடுத்துகிட்டு போகிறேன். அது பத்து தான் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து டயட்டில் இருக்கணான்னு வேறு கேட்குறீங்க. கண்டிப்பாக நமக்கு அந்த டயட்லாம் செட் ஆகாது. அப்படி நான் என்னைக்காவது டயட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேனோ அன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப நிறைய பசி எடுக்கும். நான் அப்படியெல்லாம் இருக்கிற ஆளும் கிடையாது. ஒரு டப்பா இப்போ க கரெக்டாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் கீரை மட்டும் நிறைய எடுத்துகிட்டு நான் எக்ஸ்ட்ரா காய்கறியும் சைட் டிஷ்ஷும் அதிகமாக எடுத்துக்கிறேன்.
அதை எடுத்து பேக்கில் வை, போ, கீழே போகுது உன்கிட்ட.
அதனால சாதம் கம்மியாக எடுத்துக்கிறேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல்.